Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்கர் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Mahindra 575 Sarpanch. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2010 மாடல். இந்த வண்டி வந்து 2010 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து மைக்கோ பம்ப், ஆயில் பிரேக் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சேரோடாத டிராக்டரு. இது மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸும் Sale க்கு வரதா சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாம். புதிய 9 கொத்து கலப்பை வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த கலப்பை வந்து புஷ் டைப் ஸ்ப்ரிங் 1.25 இன்ச்சு ஆரம் ஹெவி கலப்பை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈசன் கம்பெனி ரொட்டாவேட்டர் 36 கத்தி ரொட்டாவேட்டர் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டாவேட்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல். அடுத்தது பார்த்தீங்கன்னா 7 கொத்து கலப்பை அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதிய கட்டு ஹெவி டெய்லர் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டர் ப்ளஸ் அதோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஒரே இடத்துல வந்து Sale கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபாய். உங்களுக்கு இந்த வண்டி, இந்த டிராக்டர் இதெல்லாம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் பல்லடம் தாலுக்கா கோட்டப்பாளையம். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எருக்கலந்தோட்டம். இது வந்து ஜெகதீஷ் அப்படிங்கிறவங்ககிட்ட தான் இந்த டிராக்டர் அதோட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இந்த டிராக்டர் இதோட எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. 98 42 87 29 17. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் Sale க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.